Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை நல்ல சாஃப்டாக வாயில் வச்சா கரையிற மாதிரி அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு லேசாக வறுத்து விட்டுக்கங்க. கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் இடியாப்ப மாவாக இருந்தாலும் எந்த மாவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லேசாக வறுத்து எடுத்திங்கன்னா நிறம் மாறாமல் வறுத்தெடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வறுத்தெடுக்கும்போது கொழுக்கட்டை நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கிய தேங்காய் சேர்த்துக்கலாம். நறுக்கிய தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த தேங்காய் பல் கடிபடுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் லேசாக வதங்கியதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த எள்ளை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்து விட்டுக்கங்க, கருகிடக்கூடாது. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி மாவு, முக்கால் கப் வெல்லம், ஒன்றரை கப் தண்ணி, நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. எந்த விதமான பாகுபதமும் தேவையில்லை. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த வெல்லத்தை வடிகட்டி இன்னொரு பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அரை மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவை சேர்க்கும்போது அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. இப்போ நம்ம இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து நல்லா திரண்டு வரணும். இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா வந்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கங்க. அதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறமா நாம் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம்.
கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து லேசாக சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, லேசாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்து இதில் கையில் லேசாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி லேசாக இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கங்க. நாம் எடுத்த மாவு அளவுக்கு இதே மாதிரி ஒரு பதினாறு கொழுக்கட்டை வந்துச்சு. அவ்வளவுதான். இப்போ இந்த கொழுக்கட்டையை ஒரு இட்லி பானை இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதிகபட்சம் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை ரொம்ப ஹார்டாகிடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான பிடி இனிப்பு கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிடுச்சு. இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.